எங்கட நாட்டை நல்ல நிலைமையில வழிநடத்தி ஆசியாவின் ஆச்சரியமாக திரும்பி பார்க்க வச்ச எங்களை
இராணுவத்தினர் தான் குடியிருக்கணும் போல இருக்கு.
இராணுவ மாளிகைன்னு சொல்கிறதும் கடற்கரை ரோட் தான், பொதுமக்கள் பாவிக்கிற ரோட்.
இராணுவ
இந்த இந்த டிங்கரிங் மேலே ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ பாருங்களேன் எங்கள் நாட்டு நிலைமையை. ஆ இஞ்சாலே நிறைய இருக்குது, நிறைய சமாதியாக இருக்குது இங்கே. இப்போவே நாங்கள் நிறைய பட்டைகளை விலக்கி போட்டு தான் வீடியோ எடுத்தாங்களே, ஏன்னா அந்தளவுக்கு பட்டைகளால் மட்டுமே இருக்குது. சித்தர்கள் சமாதி நிறைய இருக்குது. இங்கே சிவலிங்கம்.
அங்க இருக்கும்.
அப்படியே நாங்கள் நேராக பார்த்தோம்டா இப்போ எங்களை மாளிகைக்கு கொண்டு போகிற
இது வந்து ஒரு ஹைவே ரோட் மாதிரியே இருக்கு உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஹைவே ரோட் உண்டு. சரி ஓகே. அப்படியே கீரிமலைக்கு பக்கத்துலேயே ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. சம்பவம்ன்றதை விட எங்களோட நாட்டை நல்ல நிலைமையில வழிநடத்தி ஆசியாவின் ஆச்சரியமாக திரும்பி பார்க்க வச்ச எங்களை நாட்டுடைய ஜனாதிபதியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கே மேபி யாழ்ப்பாணத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தால் பெரும்பாலும் வாரது குறைவு. அப்படி எதிர்ச்சியாக வந்தால் அவங்க தங்கியிருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி தங்கியிருக்கக்கூடிய சகல வசதிகளையும் செஞ்சு ஜனாதிபதி மாளிகை ஒன்று இதுக்குள்ள இருக்குது. ஜனாதிபதி மாளிகை வேறு போகல, அது ரோட் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அது போகிறதுக்கு
ஜனாதிபதி மாளிகைன்னு சொல்றதுதான் இப்ப அங்க இராணுவத்தினர் தான் குடியிருக்கணும் போல இருக்கு.
இராணுவ மாளிகைன்னு சொல்கிறதும் இப்போ என்ன சொல்கிறது, சொன்னாலும் ஒரு ஆச்சரியம் இல்லை.
இராணுவ
வேணண்டா பெரிய ஒரு ஜனாதிபதி மாளிகைக்கு போகிற ஃபீலை கொடுப்பாங்க. ஏன்னாடா ஒரு ரோட் லைட்டாக இருக்கலாம் சரி, ரெண்டு பக்கமுமே இருக்கலாம் சரி, ஹைவே நல்ல ரோட்டாக இருக்கலாம் சரி. உங்களுக்கு இப்போ நான் ரோட்டை காட்டுகளும் பாருங்கள். இது வந்து சாதாரணமாக பொதுமக்கள் பாவிக்கிற ஒரு ரோட், கடற்கரை ரோட் தான், பொதுமக்கள் பாவிக்கிற ரோட். இந்த இந்த டிங்கரிங் மேலே ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படியே நாங்கள் நேராக பார்த்தோம்டா இப்போ எங்களை மாளிகைக்கு கொண்டு போகிற
இது வந்து ஒரு ஹைவே ரோட் மாதிரியே இருக்கு உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஹைவே ரோட் உண்டு, மாளிகைக்கு கொண்டு போகிற ஃபீல் எங்களுக்கு கொண்டு வந்துட்டு அப்படின்னு காட்டுவாங்க பாருங்க.
அந்த கீரி மலைன்றதுக்கான மலையும் இதுக்குள்ளான் இருக்குன்னு சொல்றாங்க.
இதுக்கா இருக்குன்னு சொல்கிறாங்களா, ஆனால் அவங்க பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, காட்ட மாட்டேன்றாங்க. இது அப்படியே உங்களுக்கு நான் ரோட் லைட்டெல்லாம் தெரியுமா நினைக்கிறேன். சூப்பர் ரோட் ரோட் லைட்லாம் அடித்து வச்சுருக்காங்க. அப்படி நேராக தான் ஜனாதிபதி மாளிகை இருக்குது. அங்கால போக விட மாட்டாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க. அவ்வளோ தூரம் போகிறது வேஸ்ட் தான். அதில் போட்டிருக்காங்க. அப்போ பாருங்களேன் எங்கள் நாட்டு நிலைமையே. சரி, இப்போ நாங்கள் என்னென்னா அந்த அண்ணா சொல்லியிருந்தவர் முத்துமாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குண்டு, அது பார்த்து நான் போய்க்கொண்டிருக்கோம். கோ கீரிமலையிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தான். அங்கே ஏதோ இங்கே தங்கியிருந்த முனிவர்கள்ட்ட சமாதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதை நாங்கள் பார்க்க போய்க்கொண்டிருக்கோம். கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு நூறு நூறு மீட்டர்லாம் கோயில் இருக்குது. அது முத்துமாரியம்மன் கோயில். இதுதான் அந்த முத்துமாரியம்மன் கோயில். இப்போ நிர்வாக பணிகள் நடந்து கொண்டிருக்கான், பூரணமைப்பு பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற சொல்கிறாங்க. கீரிமலையில் நாங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த சிலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கீரிமுகத்தில் கீரிமுகத்துடைய முனிவர் அவற்றை சிலையும் மற்றது தொடர்ந்து நாங்கள் அந்த குதிரை முகத்தையுடைய தேவி ஒரு ஆள் அவங்களோட சிலையும் நாங்கள் அந்த கீரிமலையில் எங்கே பார்த்தாலும் அதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா இதுக்கு இந்த கோயில்ட சிறப்பம்சமே அந்த நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த கீரி முகமும் குதிரை முகமும் மாறினா தான் சொல்கிறாங்க. இப்படி நாங்கள் உள்ளால இஞ்சாலையும் அப்படியே நேர் எதிராக அந்த வீடியோவில் தெரியுதோ தெரியல, அங்கால அந்த காங்கேசந்துறை காங்கேயன் சீமெந்து ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அந்த சீமெந்து ஃபேக்ட்ரியும் இப்போ க்ளோஸ் பண்ணி தான் இருக்காங்க, உள்ள விடுறாங்க இல்லை நிறைய அது இராணுவ கட்டுப்பாட்டு கீழே தான் இருக்குது. அதுவும் அதையும் விட்டாங்களா அது எங்களோட யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக அது இருந்திருக்கு. அதுக்காண்டி இது தனி ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. அப்படியே பக்கத்துலேயும் ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. கண்டுட்டியாடா? நிறைய பழமையான கட்டிடங்கள் இருக்குது.
பற்றை சூழ்ந்த நிலையில கட்டடங்கள் தோல்பொருட்கள் காணப்படுது.
ஓ, இது நிறைய தொல்பொருட்கள் வந்து என்ன சொல்கிறது அழிவடைந்து தான் வருது தவிர பராமரிக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் தொல்பொருள் திணைக்களத்தால் ஒரு பகுதி வந்து சீல் பண்ணி வச்சுருக்காங்க. அது இன்னும் பார்வைக்கு விட இல்லை. இப்போவும் நிறைய இராணுவ கட்டுப்பாட்டுக்கெல்லாம் நிறைய இடங்கள் இங்கே இருக்குது. உங்களையும் அப்படியே வந்தால் இங்கே கடற்கரைக்கு போகலாம்.
தொலைவில் சீமெந்து தொழிற்சாலை.
ம் இங்கே மடங்கள் நிறைய இருக்குது. ஆ, இங்கே இருக்குது அந்த சமாதி. இது வந்து ஆல்ரெடி அந்த அண்ணா சொன்ன மாதிரி ஜீவ சமாதி அடைந்த இடம், அருளம்பலம் சுவாமிகள் சித்தர் சமாதி என்று போட்டிருக்கு. ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் தான் இதுன்னு சொல்கிறாங்க அந்த சித்தர் அருளம்பலம் சுவாமிகள் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம். ஆணி அத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜீவ சமாதி இந்த இடத்துல அடைஞ்சிருக்கார் அவர். அப்படியே தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா இங்கே நிறைய இருக்கு. என்னடா விளங்கல? ஆ, இங்கால நிறைய பழமையான கோயில் இருக்கு.
என்னடா அது?
தவத்தரு ஞானப்பிரகாச தம்பிரான் அடிகளார்.
தவத்திரு ஞானப்பிரகாச தம்பிரான் அடிகளால் முதலாம் குருமகா சந்நிதான மெய்கண்ட ஆதீனம்.
சிவ சிவ சிவ.
அவர் சொன்ன மாதிரி நிறைய சித்தர்கள் வந்து இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கணும்.
சித்தர்கள்
பராமரிக்கிறதுக்கு உரிய ஆட்கள் இல்லாமல் இது அப்படியே பற்றைக்காடாக தான் இருக்குது. இது எங்களுக்கு ஒரு சில பேர் சொல்லித்தான் எங்களுக்கு இது தெரியும். நாங்களும் நிறைய காலம் வந்திருக்கோம். ஆனால் இப்படி ஜீவ சமாதி அடைகிற அடைஞ்ச இது நினைவு சின்னங்கள்லாம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இதுலேயும் போட்டிருக்கு. திருக்கா நமசிவாயம் அராலியை சேர்ந்தவர் இங்கே சமாதி அடைஞ்சிருக்கார். அதுவும் வச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி. ஆ இஞ்சால நிறைய இருக்குது, நிறைய சமாதியாக இருக்குது. இங்கே சித்தர்கள் சமாதி நிறைய இருக்குது. இங்கே சிவலிங்கம்.
அங்க ஒரு கோயில் இருக்குடா.
ஓ, அங்கே ஒரு பழமையான கோயில் ஒன்று இருக்குது. இன்னுமே நிறைய தொல்லியல் நிபுணர்கள் தனியாக ஒரு சார்ந்த ஒரு மதம் சார்ந்த தொல்லியல் செயற்பாடை மேற்கொள்ளாமல் எங்களோட புராதனம் சார்ந்த தொல்லியல் செயற்பாடில் ஈடுபட்டால் இன்னும் நிறைய வரலாறுகள் எங்களோட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டுமல்ல நிறைய சுற்றுலா விருத்திகளையும் செய்யலாம். ஆனால் எங்களோட பொதுவாக எல்லாட்ட அபிப்பிராயம் இதுதான், தனி ஒரு குறித்த மதம் சார்ந்த தொல்பொருள் ஆராய்ச்சிகள் மட்டும்தான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. இந்த இதுக்கெல்லாம் நிறைய சமாதி இருக்குது. வெறும் பற்றைகளால் சூழப்பட்டிருக்கு. நிறைய சமாதி, ஜீவ சமாதிகள் அடைந்த நிறைய இடம் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது. எங்களுக்கே இப்போ தான் தெரியும். இதுக்கெல்லாம் ஒரு பழமையான கோயில் இருக்குது.
தொல்லியல் திணைக்களத்தின் செயற்பாடு அவர்களுடைய அவற்றை அந்த லோகோலேயே தெரியும். அவையிட
ஓ, அவங்களோட தனிப்பட்ட அந்த ஒவ்வொரு தொல்லியல் திணைக்களம் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு தனி ஒரு லோகோ இருக்கும் தானே, அவங்களோட லோ லோகோவிலேயே குறிப்பிட்ட ஒரு மதம் சார்ந்த லோகோவை குறிக்கிற மாதிரி தான் இருக்குது.
அது இங்க இருக்கிறவைக்கு தெரியும்.
இதுவும் ஒரு வகையான ஒடுக்குமுறையாக தான் நாங்கள் பார்க்குறோம். இது அப்படி எஞ்சால கிடக்கிறதான்.
ஆனா அழகான கடற்கரைகளை கொண்ட நாடு என்கிற நாடு.
உண்மையிலுமே அழகான கடற்கரை.
ஓ, ஆனால் இதுலேருந்து இஞ்சால போனால் ஜனாதிபதி மாளிகைக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஆ
அது கேமராவோட போறது சரியான
உண்மையும் தான், கேமராவில் போகிறது சரியான சிக்கல்லாம். நீங்கள் எப்படா எங்கடான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அழகான கடற்கரை, செம்மையாக இருக்கு, நல்ல வியூ உண்டு.
பிரமிமூ பிரமிப்பூட்டும் வகையில் அமைந்திருக்கும் கடற்கரையை ஆனால் கொள்ளை போகிறது.
சரி, ஓகே, இன்றைய காணொலியை நாங்கள் இதோட முடிச்சு கொள்ள போகிறோம். டைம் ஆகிட்டு, மத்தியான டைம் ஆகிட்டு. நாங்கள் பஸ்ஸெலாம் காலமையிலேருந்து வந்த நாங்கள் எங்களுக்கு விடியே வரணுமெண்டா மானிப்பாய் சைட்டால் வரணுமெண்டா மானிப்பாயில இருந்து எங்களுக்கு எட்டு மணிக்கு வரதாண்டா யாழ்ப்பாணத்துலேருந்து ஏழு முக்கால், நீங்கள் ஏழரைக்கு போனால் கீரிமலைக்குன்ற ஒரு தனியாக பஸ் ஒன்று ஓடுது. கீரிமலை பஸ்ஸில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி மானிப்பாய் உள்ள வர்றதுக்கு பஸ்ஸும் இருக்குது. அதே மாதிரி கேகேஎஸ் ரோட்டு மூலமாக வர்றதுக்கும் பஸ் இருக்குது. அதுக்கும் தனியாக கீரிமலை பஸ் ஒன்று இருக்குது. தெல்லிப்பளை மாவட்ட புலத்தால் வார பஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வரண்டாலும் வரலாம். மற்றது நார்மலாக பைக்கில் சைக்கிளில் வரண்டாலும் நல்ல ரோடு தான். ரோட்டுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, நல்ல ரோடு. இப்போ அண்மையில் மானிப்பாய் ரோட்டும் திருத்திருக்காங்க. வர்றதுக்கான பாதையும் ஒரு நல்ல பாதையாக தான் இருக்குது. வந்து உண்மையிலேயே கீரிமலை வாராக்கள் அதில் போட் போட்டிருக்கு, முத்துமாரி அம்மன் கோயில் ரெண்டு போட் போட்டிருக்கு நூறு மீட்டர் அதிலேருந்து இங்கே ஜனாதிபதி மாளிகைக்கு போகிற வழியில தான். அதில் வந்து மறக்காமல் இந்த சமாதிகள் இருக்கா பார்த்துட்டு போங்க. ஏன்னா இப்போ சனப்புழக்கம் இன்னும் கூட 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 கட்டாயம் இந்த சமாதிகளில் இருக்கிற பற்றைகளை என்றாலும் நீக்கிறதுக்கான வேறு திட்டத்தை மேற்கொள்வாங்க. உண்மையிலேயே
அதிகமான ஆட்களுக்கு இப்படியான ஒரு இடம் இருக்கிறதே தெரியாத நிலையில இருக்குது.
அப்போ இப்படியே விட்டோம்னா இது அப்படியே இப்போ இப்போவே நாங்கள் நிறைய பற்றைகளை விலக்கி போட்டு தான் வீடியோ எடுத்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பற்றைகளால் மட்டுமே இருக்குது. நாங்களும் இப்போ சனப்புழக்கம் வர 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 இந்த இடத்த மாற்றக்கான வேலை திட்டங்களை அவங்க கட்டாயம் செய்வாங்க. அப்போ நாங்கள் எங்களோட பாரம்பரியத்தை ஏற்கனவே இருந்ததை நாங்கள் புதுசாக ஒன்றும் கொன்றையில் ஏற்கனவே இருந்ததை என்றாலும் நாங்கள் பாதுகாப்போம். தயவுசெய்து கீரிமலைக்கு வர்றாக்கள், ஃப்ரீயாக இருக்கிறாக்கள் கீரிமலைக்கு வந்தால் இங்கே இந்த ஜீவ சமாதி இருக்கிற இடங்களையும் ஒருக்கா பார்த்து மற்றாக்களுக்கும் ஒருக்கா தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் பிகே, இது உங்கள் முகேன். பாய்.